Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Tenkasi மாவட்டம் ஆலங்குளம் அருகே சோலார் மின் திட்டம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அடையாள அட்டைகளை ஆளுநருக்கு அனுப்பி கள்ளத்திக்குளம் கிராம மக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், முழு விவரணம் விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. Tenkasi மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாராந்தை பகுதிக்கு உட்பட்ட கள்ளத்திக்குளம் கிராம பகுதியில் சோலார் மின் உற்பத்தி பணிகளுக்காக அப்பகுதியில் விளைந்திருந்த ஆயிரக்கணக்கான பண பயிர்களை வெட்டி அழித்ததோடு மட்டுமல்லாமல் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள் வரக்கூடிய இந்த இடங்களில் முறையான அனுமதி இல்லாமல் சோலார் மின் உற்பத்தி அமைப்பதற்கான பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி கிராம மக்கள் தங்கள் பகுதியில் அமைக்கப்பட்டு வரக்கூடிய சோலார் மின் உற்பத்தி திட்டத்தை கண்டித்து நூதன போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் சோலார் திட்டங்கள் வருவதற்கு அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளும் மனுக்களும் வைக்கப்பட்ட நிலையில் தங்களின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காததால் தங்கள் அடையாள அட்டைகளான ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் அட்டைகளை தமிழ்நாடு ஆளுநருக்கு அனுப்பி வைத்து இதில் உடனடியாக தலையிட அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்பகுதியில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான பண பயிர்களையும் அழிக்கப்பட்டதால் தங்களது வாழ்விடத்தை இழந்த வனவிலங்குகள் கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்கள் மற்றும் காய்கறிகளை சேதப்படுத்துவதால் விவசாயிகள் கடும் பாதிப்பிற்கு உள்ளாகி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். இந்த அச்சுறுத்தல்கள் குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் தமிழக அரசின் மாவட்ட வனச்சரக அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் இத்திட்டத்திற்கு ஆதரவாக ஒரு தலைபட்சமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் தங்களின் கோரிக்கைகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் Tenkasi மாவட்ட நிர்வாகத்திடமிருந்து நியாயம் கிடைக்காத பட்சத்தில் தங்களின் கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய தமிழக ஆளுநரின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக தங்கள் ரேஷன் மற்றும் ஆதார் அட்டைகள் நகல்களை தற்போது தமிழக ஆளுநருக்கு அனுப்பக்கூடிய இந்த போராட்டத்தை நேற்று இரவு முதல் இப்பகுதி கிராம மக்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறார்கள். இச்சோலார் திட்டத்தை உடனடியாக நிறுத்தி வனவிலங்குகளால் ஏற்படக்கூடிய சேதங்களை தடுத்து மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இதற்கு தமிழக ஆளுநர் தான் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று தமிழக அரசு மீதும் இருக்கக்கூடிய இந்த அதிருப்தியை தற்போது தமிழக ஆளுநருக்கு தெரிவிக்கும் விதமாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.